Welcome Chris land promoter. ரெண்டு சென்டில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மின் பக்கம் பார்க்குறீங்க. பாதை பதினாறு அடி பாதை இந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு நல்ல கார் பார்க்கு வசதியும் பண்ணியிருக்காங்க. ஏணிப்படி வீட்டுக்கு முன் பக்கத்தில் அமைச்சிருக்காங்க. மேலேயும் உங்களுக்கு மாடியில் ஒரு பெட்ரூமும் ஒரு ஹாலு அமைஞ்சிருக்கு. இப்போ கார் பார்க்கு இது ஏணிப்படி. மாடியில் ஒரு பெட்ரூமும் ஒரு ஹாலும் இந்த வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. கீழ் மாடியில் உங்களுக்கு போர் வசதி இருக்குது, பஞ்சாயத்து பைப் வசதி இருக்குது. ஒரு நாலு வருஷம் பழைய வீடு. ரெண்டு சென்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. மொத்தம் வீட்டுக்காரங்க கேட்குறது முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா, ரெண்டு சென்ட் இடம் வீடு. ஹால் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ ஹால் நல்ல பெரிய ஹாலாக அமைச்சிருக்காங்க. ஹாலிலேருந்து உங்களுக்கு ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது. தரை எல்லாமே ம நல்ல மார்பனைட்டு, கூடின மார்பனைட்டு போட்டிருக்காங்க. வீட்டில் ஆள் இருக்கிறதுனால நம்ம கம்மியாக எடுத்திருக்கோம். நாகர்கோவிலேருந்து பீச் ரோடு வழியாக வந்து N G O காலனி ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. ரெண்டு சென்ட் இடமும் வீடும் சேர்த்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டை பற்றி உங்களுக்கு எந்த டவுட்டு சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. கேட்டுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இடத்த பார்க்க வாங்க. இதே போல் அதிகமான வீடுகள் நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் இந்த யூடியூப் சேனலில். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் உங்களுக்கு வீடு கட்டணும் விருப்பப்பட்டாலும் நீங்கள் அழைக்கலாம். நன்றி, வணக்கம்.